எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்திருக்கோன்னா, கறவை மாடுகளுக்கு வந்து செலவே இல்லாமல் தீவனம் எப்படி உற்பத்தி பண்ணலாம், அதை எப்படியெல்லாம் கறவை மாடுகளுக்கு கொடுக்கலாம், அதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, பால் பாலெல்லாம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கறவை மாடு வச்சுருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த காணொலி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மேலே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, அசோலா வந்து ரொம்ப ரொம்ப நல்ல தீவனம், புரதச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இப்போ நிறையா பேர் வந்து அசோலா தான் வளர்த்துக்கிட்டு வராங்க. ஏன்னா அசோலாங்கிறது வந்து ஒரு மூக்குத்தி பூ. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அசோலானா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அசோலா நான் முன்னாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய மழை வரும்பொழுது அது மிதக்கி எல்லாமே போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணிட்டேன்னா, நான் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன், கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். இப்போயும் கிடைக்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ மழை காலங்களுங்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஷெட்டு மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே அசோலா வளர்த்தோன்னா தண்ணிக்குள்ளே அடிச்சிட்டு போயிடாது. அப்படி இல்லைன்னா ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணி அசோலா வளர்த்தோன்னா வெளியில் மிதக்கி போகாது. நான் வந்து அப்படியே கீழே பள்ளம் எடுத்து தார்பாய் போட்டு பண்ணியிருந்தேன். அது வந்து நிறைய மழை வரும்பொழுது அந்த வெள்ளத்தோட போயிடுச்சு. அதனால் என்னால் எடுத்து வைக்க முடியல. இப்போ வளர்க்குற சுச்சுவேஷனும் இல்லை. இப்போ கொஞ்சம் மழைக்காலங்கள் போனதுக்கப்புறமா வளர்க்கலான் இருக்கேன். அதே சமயம் அதிகமாக வெயில்லையும் வளர்க்க முடியாது, ஒரு பழுப்பு நிறத்தில் அது மாறிடும். அதனால் வந்து மர மர நிழலில் வளர்த்தா வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கொட்டகை மாதிரி அமைச்சு அது உள்ளார வந்து இப்போ வந்து அசோலா வளர்க்குற பெட் எல்லாமே நிறைய கிடைக்குது. அப்படி வந்து கிடைச்சிதுன்னா அந்த மாதிரியும் வாங்கி நம்ம வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி தொட்டி எல்லாம் இப்போ சிமெண்ட் தொட்டி கிடைக்குது, அந்த மாதிரி ஒரு தொட்டி வாங்கி வந்து கூட வளர்க்கலாம். அசோலா வளர்த்தோன்னா நிறைய வந்து மாடுகளுக்கு வந்து நிறைய புரதச்சத்து மிகுந்த அசோலா இப்போ நல்லாயிருக்கு. அதனால் நீங்கள் வந்து கறவை மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்கன்னா கட்டாயமாக அசோலா வளங்க. என்னென்ன பெனிஃபிட்னா, நிறைய புரதச்சத்து இருக்குது அசோலாவில், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் செலவே கிடையாது. நம்ம வந்து சும்மா ஒரு பள்ளம் எடுத்து ஒரு தண்ணி போட்டு அதில் வந்து கிரிஷர் பவுடர் ஒரு புடி போட்டு, வளமான மண் ஒரு புடி போட்டு, சாணி வந்து ரெண்டு கிலோ அளவில் சாணி கரைச்சி அதில் ஊற்றி விட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து அசோலாவை ஒரே ஒரு புடி அள்ளின்னு வந்து அதில் போட்டாலே போதும். ஒரு பதினஞ்சு இருபது நாளில் தொட்டி ஃபுல்லாக அசோலா நிறைய வளர்ந்துடும். பதினஞ்சு இருபது நாளுக்கு மேற்பட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவில் அள்ளி அள்ளி நல்லா தண்ணியில் அலசிட்டு மாட்டுக்கு அடர் தீவனம் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது கூடவே இப்போ மாட்டுக்கு அடர் தீவனம் எவ்வளோ அளவுகள் எடுப்போமோ அந்த அளவு எடுத்துக்கிட்டு இது ஒரு கிலோ ரெண்டு கிலோ கணக்கில் நம்ம வந்து அதில் கலந்துட்டோன்னா ஸ்டார்டிங்கில் மாடுகள் சாப்பிடாம இருந்தால் கூட நாளடைவில் சாப்பிட கற்றுக்கும். அதே சமயம் வந்து அது வந்து ஒரு ந முழுமையான பசுந்தீவனம். கறவை மாடுகளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தால் கர்ப்பப்பை பிரச்சனைகள் கூட எதுவுமே இருக்காது. மாடு ஆரோக்கியமாக இருக்கும். சீக்கிரம் பருவத்துக்கு வர்றதுக்கும் அது ரொம்ப ரொம்ப பயனாக இருக்கும்.
நீங்கள் வந்து கறவை மாட்டு பண்ணை வச்சுருந்தீங்கன்னா தீவன புல் எல்லாமே போட்டிருப்பீங்க. அது கூடவே வந்து நம்ம அசோலாவும் வளர்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் கன்று வளர்கிற கன்றுகளுக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டு வரலாம். ஒரு கால் கால் கிலோ அளவில் கொடுத்துட்டு வந்தால் கூட போதும். கன்றுக்குட்டிகளுக்கு உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்கன்னா காலையில் ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அளவு அடர் தீவனத்தில் கலந்துடலாம். அதே சமயம் சாயந்தரத்துலேயும் அதே மாதிரி அடர் தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்பொழுது அடர் தீவனங்களையும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அசோலாவை அதில் அதிக அளவில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா செலவே இல்லாமல் அசோலா உற்பத்தி செய்ய முடியும். அசோலா வந்து உங்களுக்கு ஃபோட்டோவில் கீழே காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா வந்து நாங்கள் அப்போ எடுத்து வச்சிருந்ததை மட்டும்தான் இப்போ உங்களுக்காக காமிக்க முடிஞ்சுது. அதனால தான் நான் நெக்ஸ்ட்டு அசோலா வளர்க்கும்பொழுது அதையுமே உங்களுக்கு நான் ஒரு காணொலியாக போடுறேன். சரிங்களா? அசோலா வளர்த்து கறவை மாடுகளுக்கு பசுந்தீவன உற்பத்தியை பண்ணுங்கள். வெயில் காலங்களில் வந்து கட்டாயமாக பசுந்தீவனம் அதிக அளவில் கிடைக்காது. அப்போ வந்து அசோலா இன்னுமே மாடுகளுக்கு நல்ல ஒரு புரதச்சத்து நிறைந்த ஒரு பசுந்தீவனமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காணொலி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்தால் சுமி சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் சுமி சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.